வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாயிருப்பதே யோகம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையதை எண்ணும் போதே எண்ணமே அனைத்திற்கும் மூலமாகும். என்பதுன்ப விருப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு எண்ணத்தின் நாடகமே பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்துக்கும் ஈதை பெட்டி. என்னவே இல்லை எனில் ஏதுமில்லை, எண்ணத்திற்கு அப்பாலும் ஒன்றுமில்லை என்று ஒரு கவிதையில் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு கவிதையில எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும் என்று இந்த ரெண்டு கவிதையை கொடுத்திருக்காங்க. சாமிஜி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாய் இருப்பதே யோகம் என்று சாமிஜி நமக்கு கொடுத்திருக்காங்க. எண்ணம்னா என்ன? ஆன்மாவின் செயல்களும் அனுபவங்களும் தான் மனமெனப்படுகிறது. மனதினுடைய ஒரு இயக்கச் சிறப்பை குறித்து அதையே எண்ணம் என்றும் சொல்லுகிறோம். எண்ணுதல் கணித்தல் என்றாகி எண்ணம் தோன்றுகிறது என்று சாமிஜி சொல்லுவாங்க. ஆன்மா அப்படின்னா கோடான கோடி உயிர் துகள்கள் சேர்ந்த கூட்டு இயக்க தொகுப்பு தான் இந்த பருவுடல் என்ற இந்த ஆன்மாவாகும். எண்ணற்ற பதிவுகள் நம்முடைய அடி மனதில் இருக்கு. அவ்வப்போது நமக்கு ஒவ்வொரு உணர்வுகள் மூலமாக வரக்கூடிய எண்ணங்கள் அதிலிருந்து வெளியாகி கொண்டே இருக்கு. நாம செய்யக்கூடிய பழக்க வழி செய்யக்கூடிய அனைத்துமே நம்முடைய உணர்வுகளாக அடிமனதில் பதிந்து அவ்வப்போது அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல நடுமனமான மூளை மூலமாக புறமணம் புலன்கள் மூலமாக செயல் நடந்து கொண்டே இருக்கிறது. அவ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பழக்கத்துக்கும் விளக்கத்துக்கும் இடையில போராடி கொண்டிருப்பவன் மனிதன் என்று சாமிஜி சொல்லுவாங்க. இப்போ ஒரு உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் என்ற இந்த பழக்க வழி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் விளக்கத்துக்கு மாறணும். ஒவ்வொரு செயல்களையும் நம்முடைய புருவ மத்தியில் தலை உச்சியில் சித்தவெளி இணைப்போடு இருந்து நாம் எண்ணணும், சொல்லணும், செய்யணும். அந்த நிலையில் நாம் நம்முடைய ஞான கர்ம இந்திரியங்களை புருவ மத்தியில் கவனித்து தலை உச்சியில் சுத்தவெளி இணைப்போடு இருந்து நாம் வாழ பழகிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் நம்முடைய அனைத்து செயல்களுமே அந்த இறையத்த அன்பும் கருணையுமான செயல்களாக மாறிடும். பொதுவாக ஒரு ஆறு அடிப்படையில் தான் எண்ணங்கள் தோன்றும். தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற ஆறு அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் இந்த ஆறு அடிப்படையில் தான் எண்ணங்கள் தோன்றும். நாம் அந்த தேவை தெய்வீகம் என்ற அந்த ரெண்டையும் நம்ம பயன்படுத்தி வாழ்றதுல தனக்கு பிறருக்கோ தற்காலத்திலே பிற்காலத்திலே துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு செயலை நாம் செய்யக்கூடிய ஒரு தெய்வீக தன்மை நமக்குள்ள குடிகொள்ளும். அதே போல பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருமமைப்புல தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு நாம நல்லதை மட்டும் செய்து வந்தோம் என்று சொல்லி சொன்னா அதுதான் புண்ணிய செயல். அப்போ சாமிஜி என்ன சொல்றாங்க? எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாய் இருப்பதே யோகம். நாம எப்பவுமே அந்த இறை நிலை இணைப்போடு விழிப்பு நிலையிலே நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இருந்து வாழும்போது அந்த தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு யோக வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு புருவ மத்தியில் தலை உச்சியில் சுத்தவெளி இணைப்போடு அந்த தியான நிலையிலே நம்ம வாழும்போது அதுதான் ஞான நிலை. அப்போ அந்த நிலையில் வாழக்கூடிய ஒரு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நமக்கு ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த மூன்றில் நாம் விளக்கத்தோடு தெளிவாக வாழக்கூடிய அந்த யோக வாழ்க்கையானது நமக்கு கிட்டும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் எண்ணத்தை தற்சோதனையிலேயே வைத்து கொண்டு வாழும்போது நாம் தேவை தெய்வீகத்தை மட்டும் நாம் பயன்படுத்தி பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற அந்த பதிவுகளிலிருந்து நாம் எந்த சூழ்நிலையிலையும் நாம் முரணாக நடக்காமல் அந்த தெய்வீக தன்மையோடு அன்பும் கருணையுமாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.